அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பேசும் பயணம். நாம் இன்னைக்கு உறவுகளோடு உறவாக அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை தான் கேட்க போகிறோம். இந்த கதையை எழுதியவர் திரு தாமோதரன் அவர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதைக்கு போகலாம். டே ராஜு, விஷயம் தெரியுமா? பாலு நாளைக்கு ஊருக்கு வரப்போகிறான்டா. அப்படியா? மகிழ்ச்சிடா. ஆமாம், நாம் அவனை ஏர்போர்ட் போய் அழைப்போமா? பார்க்கலான்டா. வருஷம் வருஷம் செய்கிற மாதிரி அவனை ஏர்போர்ட்லேருந்து கூட்டிகிட்டு போயிடலாம். அவன் எப்பவும் தங்குற பாரிஸ் கார்டனுக்கு. ஓகேடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இன்ஃபார்ம் பண்ணிவிடு. நாளைக்கு எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு? எப்பவும் போல தான் 7:20க்கு. நாம் 7 மணிக்கு அங்கே போயிடலாம். அப்பா, இந்த முறையாவது உங்களோட வரோம்ப்பா. இரண்டாவது மகள் அஞ்சனா பாலுவிடம் கேட்டாள். வேணாண்டா குட்டி, 2 நாள் தான். பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு உடனே வந்துடுவேன். ஏன்பா, நாங்கள் உங்கள் கூட வந்தா என்ன? பெரியவள் ஃபிலோமினி அவனிடம் வேகமாக கேட்டாள். இல்லடா கண்ணு, நீங்கள் வந்தாலும் உங்களை என்னால் வெளியில் கூட்டிகிட்டு போக முடியாது. அங்கே வெளியில் வெயில் அப்படி இருக்கும். பரவாயில்லப்பா, எங்களுக்கும் உங்கள் ஊரை பற்றி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுவும் சரிதான். மனம் நினைத்தாலும் இவர்களை எனது ஊருதான் என்று நிரூபிக்க இவர்களை நான் எங்கு கூட்டி செல்வேன்? 4 வருடங்களாக செல்கிறேன். ஆனால் ஒருவர் வீட்டுக்கும் சென்றதில்லை. ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குகிறேன். நண்பர்களுடன் ஊட்டி, கொடைக்கானல் இப்படி எங்காவது கிளம்பி பார்ட்டி, செலவு, கும்மாளம் எல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் 3வது நாள் அங்கிருந்து கிளம்பி வந்து விடுகிறேன். இவர்களையும் கூட்டி போய் அங்கு எதை காட்டுவது? மனைவி சித்ரா இவனது யோசனை செய்யும் முகத்தை பார்த்துவிட்டு, இவங்களை கூட்டிகிட்டு போனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட குடிச்சு கும்மாளம் போட முடியாது, அப்படித்தானே யோசிக்கிறீங்க என்றாள். படாரென போட்டு உடைத்தார் போல பேசிவிட்டாள் சித்ரா. இந்த 4 வருடங்களாக எத்தனை முறை தானும் வருவதாய் கேட்டிருப்பாள். இவள் வந்தால் நண்பர்களுடன் ஜாலியாய் என்ஜாய் பண்ண முடியாது என்று தானே தவிர்த்து வந்தான். அவள் முகத்தை உற்று பார்த்தான். என்ன முறைக்கிறீங்க? உங்கள் அப்பா அம்மா எல்லாம் சின்ன வயசில் அந்த ஊரை விட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னீங்க. இந்த 4 வருஷமாக தொடர்ந்து ஊருக்கு போகிறேன்னு 2-3 நாள் ஹோட்டலில் தங்கிட்டு அவ்வளோ செலவு பண்ணிட்டு வரதில் என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு தூரத்து சொந்தம்னு ஒருத்தர் கூடவா உங்களால் கண்டுபிடிக்க முடியலை? நியாயமான கேள்விதான். ஏன், நண்பனாய் இவனது ஹோட்டல் அறைக்கு வரும் நரேன், சுரேஷ் இவர்கள் எல்லாம் இவனுக்கு தூரத்து சொந்தங்கள் தானே. ஒரு முறை கூட அவனை வீட்டிற்கு வாயேன் என்று ஏன் அழைக்கவில்லை? பார்ட்டி என்றவுடன் உடனே எங்கிருந்துதான் அத்தனை நண்பர்களும் வந்து குவிவார்களோ? ஒருத்தனாவது ஒரு நாள் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு போனதில்லையே. நினைக்கும் போதே அவனுக்கு மனது வலித்தது.
ஏர்போர்ட்டில் பாலுவுக்காக காத்திருந்த நண்பர்கள் கூட்டம் அவன் மனைவி குழந்தைகளுடன் இறங்கி வருவதை பார்த்ததும் சற்று ஸ்ருதி குறைந்தது போல உணர்ந்தான். பாலு சுற்றியுள்ள நண்பர்களை தனது மனைவியிடமும் குழந்தைகளிடமும் அறிமுகப்படுத்தினான். எப்பொழுதும் அவனுக்காக தன்னுடைய காரை எடுத்து வரும் ரமேஷ் இவன் குடும்பம் ஏறிக்கொண்டதும் வழக்கமாக போகிற ஹோட்டலுக்கு தானடா என்றான். சித்ரா சட்டென்று அது வேண்டாம், வேறொரு பேரை சொன்னாள். அங்கே அவங்களே கோயமுத்தூரை சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்களாம், கூகுளில் பார்த்தேன் என்றாள். ரமேஷ் பாலுவின் முகத்தை பார்த்தான். அவன் எதுவும் பேசவில்லை. அவள் சொன்னதை ஆமோதிப்பது போல பேசாமல் இருந்தான். ரமேஷ் தன் காரை அவர்கள் சொன்ன ஹோட்டலில் கொண்டு போய் நிறுத்தினான். சரி, நீங்கள் ரூம் போட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன் அவசரமாய் சொல்லிவிட்டு அவன் காரை எடுத்து சென்று விட்டான். சித்ரா பாலுவின் முகத்தை பார்த்தான். பாலு அவன் போகும் காரை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தான். இறங்கி இவன் கூடவே அறைக்கு வந்து கதை பேசிவிட்டு காலை டிஃபனை எல்லாம் முடித்துவிட்டு கிளம்புபவன் இப்படி சட்டென்று கிளம்பிவிட்டான். கூட வரும் ஒருத்தரையும் காணோம். இவர்கள் குளித்து தயாராகி டிஃபன் சாப்பிட கீழே வந்தார்கள். ரிசப்ஷனில் வாடகை கார் ஒன்றை ஏற்பாடு செய்யும்படி சித்ராவே பேசினாள். கோயமுத்தூரை சுற்றி பார்த்துவிட்டு மாலை வரை வேண்டும் என்றும் குறிப்பிட்டு கேட்டாள். முதலில் எங்கு போகலாம்? ஒவ்வொன்றாய் பட்டியல் போட்டு வைத்திருந்தால் டிஃபன் சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்பினார்கள். காலையில் செல்போன் சத்தம் கேட்டே பாலுவால் கண்ணை விழிக்க முடிந்தது. நேற்று எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்துவிட்டு வரும்போது இரவு 8 மணிக்கு மேலாகி இருந்தது. கார் வாடகை கணக்கு எல்லாம் முடித்து அவர்கள் பின் இரவு உணவையும் முடித்து படுக்கைக்கு வரும்போது 10 மணி ஆகியிருந்தது. படுத்ததுதான் தெரியும் நால்வருக்கும். அடித்து போட்டார் போல நல்ல உறக்கம். ஃபோனில் நரேன் இவனை விசாரித்தான். அவன் மனைவி இவன் மனைவியை பற்றி விசாரித்தாளாம். மதுரையில் இவள் ஊருக்கு அடுத்த ஊர்தானாம், தூரத்து சொந்தமாம். குழந்தைகளுடன் வீட்டிற்கு வர முடியுமா என்று கேட்டான். அதற்கு எழுந்து இவன் முகத்தை பார்த்தபடியே இருந்த சித்ராவிடம், நம்மளை நரேன் வீட்டுக்கு கூப்பிடுறான் என்றான். காலையில் 10 மணிக்கு வரோம்னு சொல்லுங்க சைகை மூலம் சொன்னால். இவன் நரேனிடம் ஃபோனில் சொன்னான். காரை அனுப்பட்டுமாடா என்றான் நரேன். வேண்டாம், நாங்களே ஏற்பாடு பண்ணிக்கிறோம் என்றான். அன்று நரேன் வீடு மட்டுமல்ல, அவனின் மனைவி இன்னும் 2-3 வீடுகளுக்கு கூட்டிச் சென்று உறவுக்காரன் என்று அறிமுகப்படுத்தினாள். அது மட்டுமல்ல, இவனது மூதாதையர் வாழ்ந்த வீடு என்று கொஞ்சம் பழையதான ஒரு வீட்டை காட்டினாள்.
அந்த வீட்டை பார்த்தபோது உண்மையில் இவன் மனம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தது. 3 நாட்கள் தங்கி எல்லா இடங்களுக்கும் சென்றுவிட்டு கிளம்பும்போது ஆச்சரியமாக இவனை வழி அனுப்ப நண்பர்கள் அவரவர்களின் குடும்பத்தோடு அங்கு வந்திருந்தனர். இந்த 4 வருடங்கள் அவன் இங்கு வந்து சென்று கொண்டிருந்தாலும் முதன் முதலாக இந்த பயணம் உண்மையிலேயே அவனுக்கு திருப்தியாய் இருந்தது. அது மட்டுமல்ல, தனது மூதாதையர் வாழ்ந்த இடத்தில் தனது குடும்பத்திற்கென்று ஒரு வீடு இருக்க வேண்டும், அதில் வருடம் ஒரு முறை வந்து தங்கிச் செல்ல வேண்டும் எனும் சிந்தனையும் வந்தது. அருகில் இடது வலதாய் உட்கார்ந்திருந்த மனைவியையும் இரு பெண்களையும் கைகளை விரித்து தனக்குள் இறுக்கிக் கொண்டான். உறவுகளோடு உறவாக. நன்றி.